Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது குமார் வந்து பார்த்திங்கன்னா அரசுடைய கழுத்தை பிடிச்சி அப்படியே நீ தான் இந்த விஷயத்த சொல்லியிருப்ப போலக்குது, ஒழுங்கு மரியாதை சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பணம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நானே உண்மையை சொல்லியிருப்பேன், எனக்கே அந்த விஷயம் தெரியாது, மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கர கோவப்பட்டு உன்னால உயிரோடய விட்டது தப்பு அப்படின்னு சொல்லி குமார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அரசியோட கழுத்தை. இப்போது அரசி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, கையெடுங்க, சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாவடி, நீ அப்பா சொன்ன மாதிரி நீ வந்த நேரம் தாண்டி இதெல்லாம், ஒழுங்கு மரியாதை செத்து தொலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம பாட்டி மேலுக்கு வராங்க. பாட்டி அரசி அப்படின்னு கூட்டிக்கிட்டே வராங்க. இப்போது இங்கே பாருங்க, பாட்டி வராங்க, கையெடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாட்டி டக்குன்னு மேலுக்கு வந்து கை எடுக்கிற வாழ்க்கையை வந்து பார்த்துடுறாங்க. அப்புறம் குமார் டக்குன்னு வந்து கையெடுத்துடுறாங்க. டேய் என்னடா குமார், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அரசியோட கழுத்தை எதுக்காகடா பிடிச்சிக்கிட்டு இருக்க? பாருடா அந்த புள்ள முகம் வாடி போச்சு, கழுத்து எல்லாம் நெருக்கிட்டு இருக்க. என்னம்மா அரசி என்னாச்சு, உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு. எனக்கு என்ன இல்லை பாட்டி அப்படின்னு. இங்கே பாருடா, எதுக்காக இப்போ அரசி பிள்ளையோட கழுத்தை பிடிச்சா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குமாரை சும்மா அப்படியே அடிக்கிறாங்க. பாட்டி எப்போ எதுக்காக என்ன எதுக்காக அடிக்கிறீங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பின்ன என்னடா, எதுக்காகடா இப்போ அரசியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருந்தா அப்படின்னு. நாங்கள் கழுத்தை பிடிச்செல்லாம் நெரிக்கல, நாங்கள் விளையாடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு குமார் போய் சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, ஏய் நீ விளையாடிக்கிட்டு இருந்த மாதிரி தெரியலடா, அவள் கழுத்தை பிடிச்சி தான் நெரிச்சிக்கிட்டு இருந்த, என்னன்னு சொல்லுங்கடா, ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனையா, உன் அப்பா சொன்னத்தை வச்சு அரசிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்பத்தா அப்படின்னு குமார் போய் சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துக்கிட்டு, இல்லை அப்பத்தா, அவங்க அப்பா சொன்னத்தை வச்சு தான் இவங்க என்னை சந்தேகப்படுறாங்க, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இதெல்லாம் நான் பண்ணலைங்க, எனக்கு பண விஷயம் எதுவுமே தெரியாது, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். இவங்க என்ன கேட்கவே மாட்டேன்றாங்க, நீ தான் சொல்லியிருப்ப ஃபோன் பண்ணி அப்படின்னு என் கழுத்தை பிடிச்சி நெரிக்க வராங்க அப்பத்தா, நீங்களே என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பாட்டி இருந்துக்கிட்டு அப்பத்தா இருந்துக்கிட்டு குமார் மேல் பயங்கர கோவப்படுறாங்க. என்னடா இது, என்ன இது அப்படின்னு சொல்லி பொத்து பொத்துன்னு அடிக்கிறாங்க. எதுக்காகடா இப்போ அரசு பிள்ளை கழுத்தை நெரிச்சேன், அப்போ தான் கூறுகட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா நீயும் அந்த புள்ளைய சந்தேகப்பட்டு அந்த புள்ள கழுத்தை நெரிக்கிறியடா, பாவம்டா, அந்த புள்ள எப்படி பயந்து போய் நின்றுட்டு இருக்கு பாருடா, அந்த பிள்ளைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இருக்காதுடா, இங்கே பாருங்க உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, நீங்கள் ஒழுங்காக வரி கட்டியிருந்தா எதுக்காகடா வந்து அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, சும்மா தேவையில்லாத என் பேத்தி சந்தேகப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காதடா அப்படின்னு ரொம்பவே வந்து கோவமாக அப்போ தான் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க குமாரை வந்து பார்த்தீங்கன்னா. குமார் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னை அடிக்க வரீங்க அப்படின்னு அரசி ரொம்பவே வந்து நடிக்கிறாங்க பாட்டி முன்னாடி. இப்போது பாட்டி அப்போ தான் இருந்துக்கிட்டு, பாருடா அந்த புள்ள எப்படி பேசுது அப்படின்னு, இந்த முகத்தை பார்த்தா கூட இவ தான் சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு எப்படிடா சந்தேகம் வந்துச்சு உனக்கும் உன் அப்பனுக்கும்? என்னடா நீ எல்லாம் லவ் பண்ணி இந்த புள்ளைய கட்டிட்டு வந்த, உன் அப்பன் தான் புத்தி கடத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா நீயும் சந்தேகப்பட்டு அரசியை அடிக்கிறியேடா, இங்கே பாரு இதுதான் நீ லவ் பண்ணி அவளை கட்டிட்டு வந்த லட்சணமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து முழுசாக ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அந்த புள்ள மேலே கையை வைக்கிற, இன்னொரு நாளைக்கு கை வைக்கிற பொட்டை புள்ள மேலே கை வைக்கிற பழக்கத்தை பார்த்தேன் அப்படின்னா கையை உடச்சி அடுப்பில் வச்சிருவேன் தெரிஞ்சுக்க. என்ன இருந்தாலையும் வாயிலே பேசி தீர்த்துக்கணும், கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கோபமாக வந்து பாட்டி இங்கே குமாரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. குமார் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கேருந்து அமைதியாக வந்து போயிடுறாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் அரசி கிட்ட அப்போ தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, அவன் ஏதோ புத்தி கட்டத்தனமாக பண்ணிட்டான், இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத சரியா, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன், நீ அமைதியாக படுத்து தூங்கு சரியாம்மா, நீ உன் மாமன் சொன்னதை வச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்பியேன்னு தான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை அப்படின்னு இங்கே வந்தா இவனும் அவன் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு உன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான். இங்கே பாரு, நீ எதுவும் பற்றி நினச்சிக்காத, அமைதியாக இரு, படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து பாட்டி கிளம்பி போயிடுறாங்க. இப்போது வந்து அரசி ரொம்பவே வந்து உள்ளுக்குள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, குமார் அப்பத்தா கிட்ட திட்டு வாங்கினாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீனா வந்து யார் பக்கம் நிற்கிறது, நம்ம குடும்பத்துக்காக நிற்கிறதா, நம்ம ஹஸ்பண்டுக்காக நிற்கிறதா, என்ன பண்ணுறது, செந்திலுக்காக நிற்கிறதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிச்சு குழப்பத்திலே இருக்காங்க. மீனா என்னதான் உண்மையை சொல்லிட வேணாம் அப்படின்னு சொன்னாலையும் இவங்க மனசு உடைஞ்சு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு அமைதியாகவே இருக்காங்க. மீனா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இப்போது நேராக நம்ம போயிட்டு அப்பா கிட்டே கேட்டுடலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேராக மீனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் மீனா வாமா உக்காரு அப்படின்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு. இங்கே பாருங்கப்பா, அவங்க உங்ககிட்ட 10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்களாமே, ஆமாவா அப்படின்னு. ஆமாம்மா, மாப்பிள்ளை என்கிட்ட தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, இப்போ என்னம்மா அதுக்கு அப்படின்னு. என்னப்பா நீங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, லஞ்சம் கொடுத்து எதுக்காக அவங்க அந்த வேலையை வாங்கணும்? படித்தா எக்ஸாம் எழுதுனா அவங்களுக்கு அந்த வேலை தானே கிடச்சிரும், லஞ்சம் கொடுத்து தான் ஒன்றும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நான் அவர்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், மாமா இது அரசுடைய கல்யாணத்துக்காக 10 லட்ச ரூபாய் கார் வாங்குறதுக்காக வச்சுருந்த பணம் பாயுது, அவங்க பேங்க்கில் போட சொல்லி இவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துகிட்டு போய் இவர் பேங்க்கில் போடாத உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு, இவர் என்கிட்ட விஷயத்த சொன்னார், நான் போய் மாமா கிட்ட உண்மையை சொல்லுங்கள், இல்லை அப்பா கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. இவங்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருப்பா, அதனால தான் நானே நேரடியாக பேசிட்டு போகலாம் வந்தேன். இங்கே பாருப்பா, அவருக்கு லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னு ஒரு அவசியமும் இல்லை, நீங்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட. இப்போ அவங்க அப்பா இருந்துக்கிட்டு, என்னம்மா இது, மாப்பிள்ளை என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை, அது போட்டுமா, மாப்பிள்ளை தான் பணம் கொடுத்துட்டாருல்ல, அவங்க அப்பா கிட்ட கேட்டாலே அவருமே தரமாட்டேன்றாரு. அவங்க மாப்பிள்ளை எத்தனை நாளைக்கு தாம்மா அந்த மளிகை கடையிலே டெலிவரி பண்ணிக்கிட்டு வெயிலில் அலைஞ்சிக்கிட்டு திரியணும் கஷ்டப்பட்டுக்கிட்டு, அவருக்குன்னு ஒரு வேலை வேணும்ல, இது கவர்மெண்ட் ஜாப்பு, கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் வேலை இது கிடச்சிரும் அவருக்கு, நான் அந்த வேலையை வாங்கி தரேம்மா. இங்கே பாருப்பா, மாப்பிள்ளை சொல்கிறது தான் சரி, நீ அமைதியாக இரு, என்ன இருந்தாலையும் மாப்பிள்ளை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நீங்களும் அவரை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் மாமாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மாமா எவ்வளோ கோவப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? பொய் சொல்லி நான் வேலை வாங்கணும் அப்படின்னு ஒரு அவசியமே இல்லைப்பா. அப்படி அவங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா அப்பா கிட்ட மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு அவர் அந்த பணத்தை எடுத்துருக்கலாம்ல, பொய் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து பணத்தை கொடுத்துட்டாரு. இங்கே பாருங்கப்பா, அந்த பணத்தை நீங்கள் தயவு செஞ்சு அவர்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, நான் வீட்டில் இல்லையாச்சும் சொல்லிடுவேன் அப்படின்னா அவர் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு போகிறாரு, எனக்கு யார் பக்கம் பேசுறதுனே தெரியலப்பா அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீனாவுடைய அம்மாவுமே இருந்துக்கிட்டு, இங்கே பாரு மீனா, மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, அந்த வாய்ப்பு இருக்கும்போதே அவர் அந்த வேலையை தக்க வச்சுக்கிட்டுமே, நீ எதுக்காக நீ வந்து மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்க, இங்கே பாரு அந்த வேலை கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு கிடைச்சிரும், அவரும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவார், நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தானே இந்த வேலைக்கு நாங்கள் உன் அப்பாவும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இங்கே பாரு மீனா, அவருக்கு நல்ல வேலை அமையிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. மா இங்கே பாருங்கம்மா, எனக்கு நல்ல வேலை அமையிறதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அவங்களும் வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் வேலை அவருக்கு கிடைச்சா நான் தான்மா முதல்ல சந்தோஷப்படுவேன். ஆனால் இப்படி லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து அவருக்கு வேலை வாங்கணும்னு என்னம்மா அவசியம்? மாமா கிட்டேயாச்சும் உண்மையை சொல்லியிருக்கணும், இல்லை அப்படின்னா எக்ஸாம் எழுதுனா அவருக்கு கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்கும், நீங்கள் இந்த மாதிரி அவர் மனசை மாற்றி வச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. நீங்கள் பாருங்கள், நீங்கள் உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி எப்படியாச்சும் புரிய வச்சு அந்த பணத்தை திருப்பி அவங்கக்கிட்டே கொடுங்கப்பா அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுடைய அப்பாவுமே, இங்கே பாரும்மா, மாப்பிள்ளை கஷ்டப்படுறத என்னால் இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, நல்ல வேலை வந்திருக்கு, நான் கண்டிப்பாக அவருக்கு அந்த வேலையை வாங்கி தான் கொடுப்பேன் அப்படின்னு அவருமே விடாப்பிடியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் மாமா எவ்வளோ கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க வீட்டில்.
கடையில் அதாவது எந்த வேலையும் செய்யாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பணம் இருந்துக்கிட்டு என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே வந்து திரும்பவும் அவர் பாட்டுக்கு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மீனா ஒரு வேளை வீட்டில் உண்மையை சொல்லிடுவாளா, சொன்னால் என்ன ஆகும்னு தெரியல. மீனா எனக்கு எதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கடையிலே வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு அவருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் கண்டிப்பாக வந்து செந்தில் வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட அப்பா கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் தான் நிற்க போகிறாரு அப்படின்றது மட்டும் உறுதியாக தெரியுது. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.